நமோ ஹிமாலயா. நம்ம சாப்பிட்ற சாப்பாடை நம்ம ஒழுங்காக சாப்பிட்றது கிடையாது. என்ன சாப்பாடு, அது வெஜிடேரியனாக இருக்கட்டும், நான் வெஜிடேரியனாக இருக்கட்டும், இப்போ நம்ம அதுக்குள்ளே போக போகிறது இல்லை. பட் எந்த ஃபுட்டாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபாஸ்ட் food, ஏன்னா இப்போ அதுதானே ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஃபாஸ்ட் food எதுவாக இருந்தாலும், ஒரு தண்ணியாக இருந்தாலும், ஜூஸாக இருந்தாலும், வேறு என்ன இருக்குது, நீங்கள் சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி ஐட்டமாக இருக்கட்டும், எல்லாமே எப்படி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா, the moment நீங்கள் வாயில் வச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சம் கிரைண்டிங் அப்படியே வந்து ஸ்வாலோ அப்படியே முழுங்கிடுறீங்க. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம சாப்பிடக்கூடாது. இது எப்படின்னா, அந்த சைனீஸ், கொரியன் அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் மாதிரி வச்சு அழகாக குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பவுல்லே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு அரிசியாக எடுத்துலாம் சாப்பிடுவாங்க. அதுக்கு பின்னாடி வந்து நிறைய சயின்ஸ் இருக்குது. அதனாலே அவங்க ஹெல்த் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு நிறையா அதில் இல்லை அப்படின்னு சொன்னால் நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் என்ன அதோட பேசிக்குன்னு நீங்கள் பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு பிளேட் ஃபுல்லாக ஒரு ரைஸ் வச்சு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அது ஃபாஸ்ட்டாக சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறேன். அமௌண்ட்டை குறைங்கன்னு நான் சொல்லவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அமௌண்ட்டை குறைங்கன்னு நான் சொல்லவே இல்லை. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை வாயில் வச்சு ஃபஸ்ட்டு உள்ளே போட்ட உடனே அது கொஞ்சம் சைடில், அட்லீஸ்ட் ஏதாவது கொஞ்சம் சைடில் வச்சு, அதுக்கப்புறம் இந்த கிரைண்டிங் டீத், கிரைண்ட் பண்ணுறதுக்குன்னு பல்லு இருக்குல்ல சைடில், முன்னாடி வந்து சிசரு, சைடில் வந்து கிரைண்டிங் இல்லையா, ஸோ அதுக்கப்புறம் இந்த சியூவிங் டீத், இதெல்லாம் வந்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி பொறுமையாக, அதையும் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடாது. ஏன்னா அதையும் நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், பல்லு தேஞ்சிரும். இது என்ன புதுசாக இருக்குன்னா, ஆமாம், பல்லு வந்து தேய ஆரம்பிச்சிரும். கிரைண்டிங் டீத்து நான் சொல்கிறேன். எந்த இதுவுமே ரொம்ப ஸ்பீடாக டம டம டமன்னு அரைச்சிங்கன்னா என்ன ஆகும் இருக்குல்ல, அந்த மாதிரி. இப்போ ஒரு அம்மிக்கல்லே வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து அது தேயுது இல்லை, பார்த்துருக்கீங்களா? யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது வந்து தேஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் நம்ம பல்லும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டு, with care and carefulness you should chew your food. சைடில் போய் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்வாலோ பண்ணுங்க, கிரைண்ட் பண்ணி. இல்லை எனக்கு அப்படிலாம் வராது, இது வந்து ரொம்ப ஈஸியானது மாதிரி தெரியும். ஆனால் நம்ம வந்து இப்போ பசிக்குது அப்படின்னு சொல்லும் போது ஏதோ ஒன்று கொண்டு வந்து நம்ம முன்னாடி வச்சா நம்ம அதை இம்மிடியட்டாக ஸ்வாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
அப்படி சாப்பிட்டா தான் எனக்கு வந்துட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்குது அப்படின்றதெல்லாம் இதெல்லாம் நம்ம மைண்ட் செட், நம்ம தாட் தான். நம்மளால் மாற்றிக்க முடியும். இது கொஞ்சம் வந்து ஹார்ட், இது வந்து நம்ம கொண்டு போகிறது. ஆனால் நீங்கள் இது கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வந்து நல்ல ஒரு விஷயம் உங்கள் ஹெல்த்துக்கு. ஏன்னா நம்ம ஸ்பீடாக ஸ்பீடாக சாப்பிட்றோம் அப்படின்னா அது ஸ்டொமக் வந்துட்டு கிரைண்ட் பண்ணுறதுக்கு நிறைய கஷ்டப்படும். கொஞ்சம் பாதி வேலை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா அங்கே பாதி வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ there after அதில் நிறைய ப்ராசஸ் இருக்கு இல்லையா? ரொம்ப டீப்பாக போவேன்னா மேலோட்டமாக சொல்கிறது என்னென்னா, தயவு செஞ்சு சாப்பிட்றது கிரைண்ட் பண்ணி சாப்பிடுங்க. இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, தண்ணி குடிக்கிறது. தண்ணி வந்துட்டு அதே மாதிரி தான் தண்ணியும் வந்து வாய் வச்சு தண்ணி குடிங்க. இது ரொம்ப வந்து வியர்டாக ஒரு மாதிரியாக இருக்க மாதிரி இருக்கலாம். பட் சே லிசன், நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க, உங்கள் கூட இருக்கவங்களுக்கும் தனியாக வந்து வச்சுக்க சொல்லுங்கள். சிப் பண்ணி தான் குடிங்க, அதுதான் நல்லது. இப்படி அண்ணாந்தெல்லாம் குடிக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, நீங்கள் ஏரையும் சேர்த்து நீங்கள் உள்ளே இழுக்கிறீங்க. ஏர் ப்ளஸ் வாட்டர் அப்படின்றத தான் நீங்கள் உள்ளே இழுக்கிறீங்க, which is not good. So sip by sip பண்ணி அதையும் டம டம டமன்னு குடிக்கக்கூடாது. எவ்வளோ தாகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாய் ஃபுல்லாக வச்சுட்டு, அப்படி ஒரு ரொம்ப இதாக இருக்குன்னா வாய் ஃபுல்லாக வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்குங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குடிங்க, நல்லா குடிங்க, வேணான்னு சொல்லலை. சரி, இந்த தண்ணியும் இந்த சாப்பாடும் ரிலேட்டடாக இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். இதுவும் ஒரு ஃபேஷன். இது எப்படி இப்படி தப்பு தப்பாக மாறி வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. சாப்பிட்றதுக்கு சைடில் வந்துட்டு ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர். இன்னும் வந்து சில ஆட்கள் வந்துட்டு இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், அந்த மாதிரி ஜூஸ் அதெல்லாம் வந்து வச்சுட்டு சாப்பிட்ற பழக்கம் உண்டு. அது வந்து மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சுத்தம், நீங்கள் சாப்பிட்றதே வேஸ்ட்டு. ஏன் அப்படின்னா, இந்த மாதிரி தண்ணி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் குடித்தாலும் தப்பு, சாப்பிட்றதுக்கு நடுவில் குடித்தாலும் தப்பு, சாப்பிட்டதுக்கப்புறம் எப்போ குடிக்கணுன்றதையும் நான் சொல்கிறேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஏன் இதில் ஏன் அப்படின்னா, இப்போ நம்மளை வந்து பசிக்கும் போது ஒரு நெருப்பு வந்து உள்ளே வந்து எரியும். ஓகே, அந்த பேர்னிங், அந்த ஃபயர் தான் வந்து நம்மளோட ஃபுட்டை வந்து டைஜஸ்ட் பண்ணி அந்த கிரைண்டிங் ப்ராசஸ் அங்கே பண்ணுறதே அந்த தீயில தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணியை குடிச்சிட்டு ஒரு சிப் பண்ணிட்டாது அப்போ தான் சாப்பிட்டா தான். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி உங்களுக்கு விக்கல் வரும் இல்லையா? விக்கல் வரும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த கையில் ஊற்றி தண்ணி ஊற்றி இப்படி குடிக்கணும், இப்படி அதை வந்து உறிஞ்சணும். அப்படி உறிஞ்சிட்டு இது வந்து ஒரு சில பேர் பண்ணுவாங்க.
நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி சயின்ஸ் இருக்கிறனால தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாருமே பண்ணாங்க. ஆனால் இப்போ எல்லாம் மறந்துட்டு கிளாஸ் ஆஃப் வாட்டரில் கொண்டு வந்து வச்சாச்சு. அந்த காலத்துலலாம் வந்து சொம்பில் வந்து வைப்பாங்க, அது கையில் ஊற்றி இப்படி வச்சு அது குடிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? இப்படி சுற்றி இலையை சுற்றிட்டு இப்படி ஊற்றிட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இது பண்ணுவாங்க. இது எதுக்கு அப்படின்னா உங்கள் food பைப் வந்துட்டு ட்ரையாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் அந்த விக்கல் வருது. ஒன்ஸ் நீங்கள் ஒரு சாலிடாக ஒன்று போடும்போது அந்த ஒரு கேஸ்பிங் அந்த மாதிரி வந்துடுது இல்லையா? இதை தடுக்கிறதுக்கு தான் இது. இது என்ன ஆகும்னா அந்த வேல்வை ஷட் டவுன் பண்ணி, அதாவது உள்ளே வந்து இங்கே போகாமல் விண்டு பைப்பு இதுவும் சேர்த்து ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் நினச்ச மாதிரி இருக்கும், ஆனால் உங்களுக்கு இல்லை. யாரோ ஒரு டைரக்டர் பேசுகிற மாதிரி இருக்குல்ல. இது ரொம்ப நல்ல ஐடியா, இது ஒர்க் ஆகும். இதுதான் வந்து இது ஐடியாவை கூட சொல்ல முடியாது, இதுதான் ட்ரெடிஷன், இதுதான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே ஃபாலோ பண்ணது. இது வந்து எப்படி மாறுச்சுன்னு தெரியல. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த தொண்டை வந்து காஞ்சி இந்த விக்கல் எடுக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்காது. அப்படி இதெல்லாம் வந்துட்டு இது வந்து பழகி தான் ஆகணும், இந்த மாதிரி இப்படி குடிச்சிட்டு சாப்பிட்றத. If at all என்னால் முடியல அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 45 மினிட்ஸ் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வேணால் நீங்கள் தண்ணி வந்து குடிச்சிக்கலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணாதீங்க. நெருப்பை அணைச்சிட்டு நீங்கள் சாப்பாடு போட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா ப்ளோட்டிங் மாதிரி ஆகிடும். அப்போ தான் உங்களுக்கு அந்த சாப்பாடு செரிக்காத மாதிரி ஒரு ஃபீல் ஆகுறது. அது செரிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். Because மறுபடியும் நெருப்பை வந்து அதை மூட்டி அதுக்கப்புறம் அதை கிரைண்ட் பண்ணி, ஏன்னா நீங்கள் சூ பண்ணதும் சூ பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ இது நிறைய ப்ராசஸ். அதனால தான் நம்மளுக்கு சம்டைம்ஸ் அந்த ஸ்டொமக் ஏக் மாதிரி வர்றது, சாப்பிட்டது சேரல, என்னென்னமோ நம்ம சொல்கிறது எல்லாமே நம்ம சாப்பிட்ற முறைகள்னால வந்த பிரச்சனை தான். ஓகே, இன் பிட்வீனும் தண்ணி குடிக்கக்கூடாது. இது என்னது, இப்போது ஒன்று எரிக்கிறோம், அதில் தண்ணி ஊற்றி ஊற்றிட்டு எரிப்பீங்களா? எப்படி எரியும்? திருப்பி முதல்ல இருந்து கூட்டணும் இல்லையா? ஸோ அதுவும் தப்பு. சரி, சாப்பிட்டு முடிச்சாச்சு, எப்போ தான் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னா, வெஜிடேரியன் அப்படின்னா ஒரு 1 hour 1.5 hours கழிச்சு குடிக்கிறது பெட்டர். நான் நான்வெஜ் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னால் 2.5-3 hours கழிச்சு குடிங்க. Based upon how heavy the solid that you intake. இப்போ இந்த ரெட் மீட் மாதிரியெல்லாம் வந்து சாப்பிட்டீங்கன்னா 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் தண்ணி குடிக்கிறது தான் பெஸ்ட். அதுதான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். So at the max like 2.5-3 ஹவர்ஸ்க்கு மேலே நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா வந்து குடிக்கலாம். இதுதான் சிறந்த வழி, நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ண ஒரு விஷயம். இது எப்படி மாறி லெமன் ஜூஸும் இல்லை வந்துட்டு ஒரு சில கோல்டு ட்ரிங்க்ஸ் எல்லாமே வந்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியலை. ஸோ இதெல்லாம் நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். இது வந்து வெளியில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறதை விட்டுட்டு வீட்டில் இருந்து அன்றாடம் நம்ம டைனிங், ஐ மீன் நம்ம சாப்பிட்ற டைமில் கொண்டு வர ஆரம்பித்தாதான் ஒரு வேளைக்கு நீங்கள் மாற்றி பாருங்களேன், அது ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ஆட்டோமேட்டிக் இந்த மாதிரி வச்சு குடிக்கிறதுனால இது ஒன்றும் ஒரு அசிங்கம்லாம் இல்லை. இது என்னது, இது எதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறேன்னா let them say. உங்களுக்கு ஹெல்த்தில் ஏதாவது ஒரு இஷ்யூ வந்தால் அவங்க யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. It's you who are going to bear the pain. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் மாறுங்க. மற்றவங்கள பற்றி நினைக்கிறத விட்டுட்டு உங்கள் குழந்தைங்களுக்கோ உங்கள் வீட்டுக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ எல்லாருக்குமே இதை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒழுங்காக சூ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணுங்கள். நீங்கள் நிறைய சாப்பிட மாட்டீங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நிறைய சாப்பிடவும் மாட்டீங்க. நிறையா சூ பண்ணி சூ பண்ணி சூ பண்ணுன்னா அந்த ஸ்டொமக் ஃபுல்னஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓ காஷ், அப்போ இத்தனை நாள் நான் தப்பாக சாப்பிட்டுட்டு இருந்தேங்கிறத நீங்களே ரியலைஸ் பண்ணீங்க. 1 வீக் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரிசல்ட் அமேசிங்காக இருக்கும். Sending you all love and light. Stay safe. Oneness with light. மெய்யாற்றல் நோக்கி ஓடுங்க. மற்ற ஆற்றல் எல்லாம் போய் அது உங்களுக்கு ஒரு நாள் தெரிய வரும். அதுக்குள்ளே முழிச்சுக்கோங்க. நிறைய பேர் முழிச்சிட்டு இருக்காங்க, நீங்களும் முழிச்சுக்கோங்க. Spiritual awakening is happening wide around this world. Namo Himalaya.